4-5 பல் தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேறு மிளகாயெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்லயே தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அடுத்து வாணலியில் கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா வணக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வணக்க வேண்டாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கினா போதும். அடுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. முதல்லையே மூடி போட்டு மூட வேண்டாம், பொங்கி வந்துடும். அதனால் அது கொதித்து வந்ததுக்கு இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வைங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆனப்புறம் இந்த மாதிரி ஒரு தடவை எடுத்து கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி. இன்றைக்கி தட்டு இட்லியோடு சர்வ் பண்ணலாம். தட்டு இட்லி தக்காளி குழம்பு ரெடி.